பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
பாவங்களை பாராதென்னை பற்றி கொண்டீரே, சாபங்களை நீக்கி சுத்த உள்ளம் தந்தீரே. பாவங்களை பாராதென்னை பற்றி கொண்டீரே, சாபங்களை நீக்கி சுத்த உள்ளம் தந்தீரே. இரட்சண்யத்தின் சந்தோஷத்தை திரும்ப தந்தீரே, உற்சாக ஆவி என்னை தாங்க செய்தீரே. ஆடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 12வது வசனம். சங்கீதம் 51:12. உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். இந்த நாளிலும் கூட இந்த சங்கீதம் 51 தாவீது எழுதும் பொழுது அவன் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு தவறு அவனுடைய வாழ்க்கையில வந்தபடியினாலே மறுபடியும் ஆண்டவருடைய சமூகத்துல வந்து தன்னை தாழ்த்தி மன்றாடி ஆண்டவருடைய பிரசன்னத்துக்காக கெஞ்சி ஜெபிக்கிற ஒரு சங்கீதம் தான் இந்த 51வது சங்கீதம். இங்கே தாவீது இப்படியா எழுதுகிறார், உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து. அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை, இரட்சணியத்தின் சந்தோஷத்தை அவன் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு தவறு செய்தபடியினாலே அதை இழந்து போய்விட்டான். அவனை விட்டு அந்த சந்தோஷம் விலகிவிட்டது. ஆகவே தான் திரும்ப தேவ சமூகத்தில் கேட்கிறான், இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அந்த இரட்சணியத்தின் சந்தோஷம் தன்னை விட்டு விலகின உடனே அவனுடைய ஆவியில அவன் உடைந்து போய்விட்டான், நொறுங்கி போய்விட்டான், சோர்ந்து போய்விட்டான். அவன் சொல்லுகிறான், உற்சாகமான ஆவி மறுபடியும் என்னை தாங்கும்படி செய்யும் என்று. யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று இங்கே ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், என்னுடைய சந்தோஷம் உங்களுக்குள்ளே நிலைத்திருக்க வேண்டும், உங்களுடைய சந்தோஷமும் நிறைவாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று இங்கே ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். தாவீது அந்த சந்தோஷத்தை இழந்தவுடனே மிகவும் நொறுங்கி போனான். இந்த நாளிலும் கூட ஒருவேளை சந்தோஷத்தை பல சூழ்நிலைகளிலே நீங்கள் இழந்து போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் மறுபடியும் சொல்லுகிறார், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். என்னிடத்திலே கேளுங்கள், என் நாமத்தினாலே கேளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதுவரையிலும் நீங்கள் கேட்கவில்லை, இன்றைக்கு கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்பண்ணும் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. மன மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது அது நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக அமைந்து விடுகிறது. அந்த மன மகிழ்ச்சி நம்மிடத்திலிருந்து விலகிவிட்டால் நம்முடைய ஆவி முறிந்து போகிறது, எலும்புகள் உலர்ந்து போகிறது. ஆகவே இன்றைக்கு அந்த மன மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கிறது ஆண்டவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகள். ஆகவே இந்த வார்த்தையை இரவும் பகலும் தியானிக்கும் பொழுது நம்முடைய உள்ளம் மகிழ்ந்து மகிழ்ச்சியினால் நிரம்புகிறது, நம்முடைய ஆவி பலனடைகிறது, எலும்புகள் பலனடைகிறது, நம்முடைய சரீரம் பலனடைகிறது. நமக்கு மனமகிழ்ச்சியை ஒரு மருந்தாக அமைந்து நம்முடைய குறைவுகளை பலவீனங்களை நம்மை விட்டு வெளியே அனுப்புகிறது. நாம் மகிழ்ந்து களி கூர்ந்த ஆண்டவரை துதிக்க முடியும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். நாம் மனதிலே சில காரியங்களை வைத்துவிட்டு உள்ளே வைத்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு நாம் மன துக்கத்தினாலே நம்முடைய ஆவி உடைந்து போய் கிடக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மன மகிழ்ச்சி மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையில முக மலர்ச்சியை தரும். உலகத்தார் சொல்லுவார்கள், அகத்தின் அழகு முகத்திலே தெரியும் என்று சொல். நம்முடைய உள்ளம் ஒரு பாரமும் இல்லாதபடி மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது நம்முடைய முகம் மலர்ச்சியா இருக்கும். ஆகவே இன்றைக்கு நாம் மலர்ச்சியா இருக்க வேண்டும், மன மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதைத்தான் விரும்புகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் போகும் பொழுது உற்சாகத்தோடு கூட, முழு மனதோடு கூட, மன மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய சமூகத்தில் போக வேண்டும். அப்பொழுது நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் கூட நமக்கு அருளி செய்யப்படும். கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது உன் இருதயத்தின் வேண்டுதல் உனக்கு அருளி செய்யப்படும் என்று ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 63ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒவ்வொரு வசனங்களும் ஆவியாயும் ஜீவனாயும் இருந்து உற்சாகமான ஆவி நம்மை தாங்கும்படி செய்கிறது. இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் நமக்கு தருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற முறிந்த ஆவிகளை ஆண்டவர் அப்புறப்படுத்தி முறிந்த எலும்புகளை மறுபடியும் நனமுள்ளதாய் மாற்றி அவர் பலப்படுத்தி சந்தோஷத்தினால் நம்மை நிரப்பி நம்முடைய உள்ளத்தை கலிகூற பண்ணுகிறார். நம்முடைய முகம் மலர்ந்து ஆண்டவரை துதிக்கும். ஆகவே இந்த நாளிலே அந்த மகிழ்ச்சியை, அந்த சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தாரும் என்று சொல்லி, அந்த இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தாரும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் கேட்போம். அவர் சொல்லுகிறார், என் நாமத்தினாலே இதுவரையிலும் கேட்கவில்லை, கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கு கேட்போம், என் சந்தோஷம் நிறைவாக வேண்டும், உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று ஒவ்வொருவரும் ஆண்டவரை நோக்கி கேட்போம். இன்றைக்கு ஆண்டவர் மறுபடியும் நம்மை பலப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையானீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற முறிந்த ஆவிக்கு பதிலாக இன்றைக்கு துதியின் உடைய ஒவ்வொருவருக்கும் கொடுத்து அந்த இரட்சணியத்தின் சந்தோஷத்தை ஒவ்வொருவரும் திரும்ப பெற்றுக்கொண்டு உற்சாகமான ஆவியினால் நிரம்பி ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்த நீர் உதவி செய்யும். அப்படி செய்யும் பொழுது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற குறைவுகள் நிறைவாகி நிறைவான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இன்றைக்கு பெற்று அனுபவிக்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.